நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
T board வண்டிகள்லாம் வேணும், பக்கா தெளிவாக வேணும், எங்கே வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஷாப்பை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்க. அது மாதிரி கிறிஸ்டா அப்படியே ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லலாம். முக்கியமாக இந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி. முக்கியமாக t board வண்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கா தமிழ்நாட்டு நம்பர் தான் இருக்கும். ரீ நம்பர் அப்படிங்கிற வேலைக்கே வந்து கிடையாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, போன டைம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் திரும்ப மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டாக புது வண்டிகள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸில் தான் இவங்ககிட்ட எடுக்கிற வண்டி போன டைமே ஒரு விஷயம் சொல்ல சொன்னாங்க, நான் அது வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேங்க, இவங்ககிட்ட எடுக்கிற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா ரேட் ஏன் ஹையாக இருக்குன்னா, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தமிழ்நாடு நம்பர் தான், எதுவுமே ரீ நம்பரே கிடையாது. ஃபுல்லாக தமிழ்நாடு நம்பர். அதே மாதிரி பெரும்பாலும் கம்பெனி சர்வீஸ் வண்டி இவங்ககிட்ட நிறைய வந்து அவைலபிளாக இருக்கும். வண்டி முக்கியமாக குவாலிட்டி, நீங்கள் நேரில் வந்து பார்த்தா t board வந்து t board அப்படின்னாலே அடிச்சு துவச்சு வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்கும். ஆனால் அதையெல்லாம் உடைக்கிறதா பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் வந்து சொல்லலாம். வண்டியை வந்து பார்த்தா ஒரு ஷோரூம்ல எப்படி பார்ப்போம் அந்த மாதிரி வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன்ல வந்து மாற்றி வச்சிருப்பாங்க. கிலோமீட்டர்ஸ் ஓடினா கூட அந்த அளவுக்கு வந்து பெர்ஃபெக்டான வண்டி தான். மேக்ஸிமம் சர்வீஸ் எல்லாமே பக்கவாக பண்ணியிருக்கக்கூடிய வண்டிகள் தான் இவங்கள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ போன டைம் போட்டதில் எட்டியாஸ் மட்டுமே கலெக்ஷன்ஸ் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க, எல்லாமே வந்து ஷோல்ட் அவுட் ஆகிட்டு இப்போ இந்த 3 வண்டிகள் மட்டும் இருக்குது. அதை பற்றி நான் டீட்டெயில்ஸும் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எட்டியாஸ் வேணும்னா கண்டிப்பாக Contact பண்ணிக்கோங்க. அப்புறம் டூர் பர்சனலாக நம்ம நம்பருக்கே நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்டது டூர் இருக்கான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அதுவும் மகாராஜா கார்ஸில் நம்ம நீங்கள் சொன்னது நமக்கு கேட்டுச்சு இல்லையா, அவங்க கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க ஒரு டூர், அதுவும் 2020 டீசல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி கிறிஸ்டா அப்படியே ஷோரூம் பீஸ்ன்னு சொல்லலாம், அப்படி இருக்கு. ஒரு சின்ன நெயில் ஸ்கிராச் கூட கிடையாது, அந்த மாதிரி வந்து இந்த வண்டி வந்து இருக்கு. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோவை அப் டு எண்டு வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஸ்ரீ மகாராஜா கார்ஸ் பொறுத்தளவுக்கு அவங்க எடுக்கக்கூடிய t board வண்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பக்கா தமிழ்நாட்டு நம்பர் தான் இருக்கும். ரீ நம்பர் அப்படிங்கிற வேலைக்கே வந்து கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்பெனி சர்வீஸோட தான் நிறைய வண்டி வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா toyota innova கிறிஸ்டா ஒரு சின்ன அளவு கூட உங்களால் இந்த இடத்துல சின்ன நெயில் ஸ்கிராச் கூட பார்க்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். t board வண்டியாக கூட அவ்வளோ தெளிவாக வந்து கொடுப்பாங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2019, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஜி டைப்பு. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். Full and full company service record history நீங்கள் செக் பண்ணால் கூட செக் பண்ணிக்கலாம். வண்டியோட பேக் சைட்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் அப்படியே வியூ பாருங்க. Rear defogger, back wiper, sensors எல்லாமே வர டைப்பு. பேக்ல இருந்து உள்ள பாருங்க வண்டியா.
ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். அவ்வளோ தெளிவாக இருக்கும். இவங்ககிட்ட வண்டி வாங்குறது உங்களுக்கு ஒரு ஷோரூமில், புது ஷோரூமில் வண்டி எடுத்தால் அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இவங்க வண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்கும். எல்லா வீலுமே அலாயில் வந்து வந்துடுது. முக்கியமாக இந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி. முக்கியமாக உள்ள அப்படியே இன்டீரியர் பாருங்க. AC, power steering, power windows, interior mirror adjustment, steering mounted audio control, 3 air bag வந்துடும். 1,85,000 கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் தான். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் appearance பாருங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு சின்ன நெயில் ஸ்கிராச் கூட வண்டியில இருக்காது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்கு. இன்சூரன்ஸோட ஐடி வேல்யூ மட்டுமே பார்த்தீங்கன்னா 17 லட்ச ரூபா ஐடி வேல்யூவோட இருக்கு. 16 லட்ச ரூபா வரைக்கும் லோனு. எங்க இருந்து கேட்டாலும் 16 லட்ச ரூபா வரைக்கும் லோன் வந்து பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 19,75,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு மகாராஜா கார்ஸ்ல வாங்கிக்கலாம். அவங்ககிட்ட பார்த்தா அந்த இட்டியாஸ்ல இந்த etios பார்த்தீங்கன்னா இன்னும் அவைலபிளாக தான் இருக்கு. இது வந்து 2016 மாடல், ஒரே ஓனர். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, பக்கா தமிழ்நாடு நம்பர் தான். வண்டியோட மாடல் 2016, ஒரே ஓனர் தான், லைஃப் டேக்ஸ் வண்டி தான், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்கு. ரேட்டு 6,90,000 மட்டும் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. வண்டி சொன்ன மாதிரி தான், பாடி அவுட்லைன்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து எல்லாம் பக்கா தெளிவாக இருக்கும். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வண்டி வேணும்னா இந்த வண்டி இப்போதைக்கு அவைலபிளாக இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு etios பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயிட் கலர்ல, அதுவும் பேரல் ஒயிட் கலர்ல இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, ஒரே ஓனரு. இதுவும் லைஃப் டேக்ஸ் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. 8 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ ரேட் என்னடா ரேட் அதிகம்னு ஒரு சில பேர் சொல்லும்போது அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயம் குவாலிட்டி. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா, ஏன்னா நம்ம இப்போ வந்து நேரில் அந்த ஃபீலை வந்து நம்மளால வந்து பார்க்க முடியுது. நீங்கள் எத்தனையோ இடத்துல நீங்கள் வந்து டீ போர்டு வண்டி பார்த்துருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து ஒன்ஸ் நீங்கள் வண்டி எடுக்கிறவங்க அவசியம் இல்லை. ஏன் ரேட் காஸ்ட்லியே சொல்கிறாங்க, டக்குன்னு நீங்கள் வந்து பாருங்க, அந்த குவாலிட்டி தெரியும். எடுத்து அப்படியே வந்து டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணும். அதை விட்டுட்டு கொண்டு போய் ஒர்க் ஷாப் பக்கம் விடுற மாதிரி இருக்கக்கூடாது எந்த வண்டியுமே. ஸோ அவங்க எடுக்கிற வண்டி எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும். வண்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து அப்படி நம்ம இந்த பக்கம் இருக்க வண்டி வந்தோம் அப்படின்னா இது ஒரு 2019 மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர் தான், நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். இது பார்த்தீங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸும் கரண்டாக இருக்குது. 8,50,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இவங்ககிட்ட இருக்கக்கூடிய இட்டியாஸும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். டூரும் அவைலபிளாக இருக்குது, கிறிஸ்டாவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த வண்டி வேணும்னாலும் நீங்கள் உங்களோட சாய்ஸ் தான், உங்களுக்கு ஏற்ற வண்டியை நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்ரீ ராஜபாளையத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ மகாராஜா கார்ஸோட ரிவ்யூஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேர் கண்டிப்பாக டீ போர்டு வண்டிகள்லாம் வேணும், பக்கா தெளிவாக வேணும், எங்கே வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஷாப்பை கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நீங்களும் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக இங்கே வாங்க. Full and full finance facility எல்லாமே வந்து அவங்களே வந்து அவைலபிள் பண்ணி கொடுக்குறாங்க. மீண்டும் இது போல சூப்பரான கார் அப்டேட் சந்திப்போம். நன்றி.